பொது நிறுவனங்கள் சட்டசபை குழுவின் சார்பாக திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு காலையிலிருந்து பல இடங்களில் ஆய்வு நடத்தி இப்போது ஆய்வுக் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. திருப்பூரிலே முக்கியமாக கவனித்தது இரண்டு லட்சம் டன்னுக்கு மேலே திடக்கழிவுகள் எடுக்கப்படாமல் கிடக்கின்றது. பொது சுத்திகரிப்பு நிலையங்களில் மட்டுமே மொத்தமாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் மெட்ரிக் டன் என்ன செய்வது என்று தெரியாமல் கிடக்கிறது. மற்ற தனியார் சுத்திகரிப்பு நிலையங்களிலும் இதை போன்ற திடக்கழிவுகள் அகற்றப்படாமலே கிடக்கின்றன. யாரை கேட்டாலும் யாருக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. திருப்பூர் மாநகரத்தில் மட்டும் ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவு அகற்றப்படாமல் கிடந்தால் மழை பெய்கின்ற நேரங்களில் மழை நீர் அதில் பட்டு பக்கத்தில் இருக்கிற அத்தனை கிராமங்களில் இருக்கிற தண்ணீரை மாசுபடுத்தி கேன்சர் வருவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கின்றது. இதற்கான தீர்வை அரசாங்கம் விரைவிலே கண்டாக வேண்டும். இது தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் என்பதிலே ஐயம் கிடையாது. உலக அளவிலே வளர்ந்த நாடுகளிலே இதையெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்பதை தனி குழு போட்டு ஆராய்ந்து உடனடியாக இதற்கான தீர்வை காண வேண்டும். திடக்கழிவு என்பது திருப்பூரிலே மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பல நகரங்களிலே, பல தொழில் நகரங்களிலே அதிகமாக கிடக்கின்றன. பெருந்துறையிலே அளவில்லாமல் கிடக்கின்றது. அதை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் இப்படி இந்த திடக்கழிவை பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
முன்னாள் முதல்வர்கள் படங்கள் போடாம செங்கோட்டையன் வராம இந்த உட்கட்சி பிரச்சனை வந்து எப்படி பாக்குறீங்க?
இந்த மாறுபட்ட கருத்து என்பது அந்த நிகழ்விலே முன்னாள் தலைவர்களை, அந்த கட்சியை உருவாக்கியவர்களுடைய படங்களை போடவில்லை என்பதற்காக வந்தது போல் தெரியவில்லை. யாருக்கு வேண்டுமானாலும் தெரியும், அந்த பாராட்டு விழா கூட்டத்தை நடத்தியது அவிநாசி அத்திக்கடவு போராட்ட குழு. இது அதிமுக நடத்திய கூட்டம் அல்ல. அப்படிப்பட்ட அந்த போராட்ட குழு நடத்தும் பொழுது அவர்கள் போடாமல் இருப்பதற்கு இயற்கையாகவே வாய்ப்பு இருக்கிறது. அதை குறிப்பிட்டு சொல்லுவதெல்லாம் இதை காரணம் காட்டி இவ்வளவு நாட்களாக உள்ளே புகைந்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இப்ப வெளியே வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு அரசியல் கட்சியில வருகிற உட்கட்சி பிரச்சனைகளை விமர்சனம் செய்கின்ற வழக்கம் எங்களுக்கு கிடையாது.
அவர்கள் அவர்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை தீர்த்து கொண்டு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவலாக, ஆசையாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் பல கட்சிகளிலே நடப்பதுண்டு. ஆனால் இங்கேயும் ஒரு தீர்வுக்கு வந்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்களெல்லாம் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.